எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to village real agriculture life சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பகிர்ந்துக்கலாம் அப்படின்னாங்க, தென்னை மர தோப்புக்குள்ளே எப்படி கோழிகளை வந்து வளர்த்துறது, அந்த கோழிகள் வளர்த்துறும் போது என்னென்ன மாதிரியான நம்ம பிரச்சனைகளை சந்திக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்கலாங்க. நிறைய பேர்த்துட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா தென்னை மரம் இருக்கும், தோப்பாக இருக்கும். சரி, இதுக்குள்ளே வந்து வேறு ஏதாச்சும் ஏதோ ஒரு வருமானம் வர மாதிரி பண்ணலாமா அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கக்கூடிய ஒன்று என்னென்னு பார்த்திங்க அப்படின்னா நாட்டுக்கோழி வளர்ப்பு. இந்த கோழி வளர்ப்பில் வந்து தென்னை மரத்துக்குள்ளே வந்து வளர்த்தோம்னா நமக்கு உபரியாக இன்னொரு வருமானம் வரும் அப்படின்னு நினைப்போம். அப்படின்னு பண்ணி நிறைய பேர் இன்றைக்கி நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இருக்கிறாங்க, உபரி வருமானமாகவும் வச்சிட்ருக்குறாங்க. சரி, நம்ம தென்னை மரத்தோப்புக்குள்ளே கோழிகளை வளர்த்தும் பொழுது நம்ம என்ன மாதிரியான ஒரு சில பிரச்சனைகளை நம்ம சந்திப்போம். ஏன்னா அந்த பிரச்சனைகளை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கோழிகளை வளர்த்தும் பொழுது கொஞ்சம் நம்ம நஷ்டத்தை தவிர்க்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படின்னு முதல் பார்த்தோம் அப்படின்னா, தென்னை மரத்தை சுற்றி நம்ம ரவுண்டு கட்டி நீர் பாய்ச்சிட்ருப்போங்க. தென்னை மரத்துக்கு தண்ணி பாய்ச்சிட்ருப்போம். அந்த ஒரு ரவுண்டாக இருக்கும் பார்த்திங்கன்னா, தென்னை மரத்தை சுற்றி ஒரு ரவுண்டாக இருக்கும். அந்த வட்டத்தை சுற்றி உள்ள நம்ம தண்ணியை நிறச்சி தென்னை மரங்களுக்கு தண்ணி விட்டுட்ருப்போம். இப்போ இதுவே ஒரு கோழி நம்ம உள்ளே விடுறப்ப என்ன ஆகும் அப்படின்னாங்க, அந்த கோழி வந்து ஈரமான இருக்கக்கூடிய பகுதியில் வந்து பல வகையான சின்ன சின்ன பூச்சி, புழு, மண்புழு இதெல்லாம் வந்து உருவாகி இருக்கும், உள்ளே தங்கிட்டு இருக்கும். அதையெல்லாம் வந்து பறித்து சாப்பிட்றக்காக அந்த சுற்றி இருக்கக்கூடிய வட்டத்தை ஃபுல்லாக களைச்சி விட்ருங்க. அதனால் பார்த்திங்க அப்படின்னா நம்ம தென்னை மரத்துக்கு நீர் பாய்ச்சும் பொழுது சரியாக நீர் பாய்ச்ச முடியாது. அதிகமான தண்ணி வசதி இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் குறைவாக இருக்கிற தண்ணி வச்சுருக்கிறவங்களுக்கு வந்து இது கொஞ்சம் ரொம்ப மிகப்பெரிய ஒரு சிரமத்தை கொடுக்குங்க. ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா, தென்னை மரத்துக்குள்ளே வெயில் காலங்களில் பார்த்திங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லைங்க. கோழிகள் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா வெளியே சூடாக இருக்கும். தென்னந்தோப்புகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்ல ஒரு குளிர்ச்சியான சீதோஷ்ண நிலை ஏற்படும். அதனால கோழிகளுக்கூட வளர்ச்சி வந்து நல்லாயிருக்கும். ஆனால் இதுவே நம்ம பார்த்திங்க அப்படின்னா அடமழை காலத்துலேருந்து நமக்கு அந்த பனிக்காலம் முடிகிற வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா விறுவிறுப்பு தன்மை ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த இடத்துல வந்து கோழிகள் வளரும் பொழுது அதிகப்படியான நோய் தாக்குதலுக்கு உள்ளாகுங்க. அடிக்கடி சளி பிடிக்கிறது, நோய், கோழிகளோட வளர்ச்சி அதிகமாக இருக்காது. காலையில் பார்த்திங்க அப்படின்னா வெயிலுக்காக ஏங்கி நிற்குங்க கோழியெல்லாம். இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நம்ம பார்ப்போம். இது மழைக்காலங்களில் வரக்கூடிய பிரச்சனைகள். ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா நம்ம கோழிகளுக்கு உள்ளே வந்து நம்ம ஷெட்டு போடுறதோ இல்லை வலையை கட்டுறதோ, கோழிகளை ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போகாமல் இருக்கிறதுக்கு வலையை கட்டி விடுறதோ, இதெல்லாம் வந்து சாத்தியக்கூறுகள் ரொம்ப ரொம்ப குறைவு. என்ன காரணம்னா, தென்னை மரம் உயரமாக இருக்கக்கூடிய காரணத்தினால தேங்காய் போடும் பொழுதோ இல்லை வறண்டு போன மட்டையோ இல்லை பழுத்த மட்டையோ விழுகும்போது நம்மளுடைய கூண்டு மேலே விழுந்து சேதாரம் பெருமளவில் இருக்குங்க. இதே வலைகள்லாம் கட்டி விட்ருந்தோம் அப்படின்னா வலை மேலே விழுந்து வலையில பிச்சு போடுங்க. அப்புறம் ரெண்டாவது நமக்கு தேங்காய் போடுற அன்னைக்கு தேங்காய் எடுக்கிறதுக்கு அந்த அன்னைக்கெல்லாம் வந்து பிரச்சனைகள் இருக்கும்.
இதனாலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தென்னந்தோப்புக்களை வந்து கூண்டுகள் அமைக்குவது ரொம்ப சிரமமாக இருக்கும். அப்புறம் இன்னொன்று பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம் நம்ம வரிச்சாளின்னு சொல்லுவோம். இது வந்து எப்படின்னா கோழிகளோடைய குஞ்சுகள், அதாவது ஒரு மாத வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய குஞ்சுகளை வந்து தூக்கிட்டு போய் சாப்பிடக்கூடிய ஒரு வகையான பறவை. இந்த பறவைகளுக்கு வந்து நல்லா அமரக்கூடிய ஒரு இடமாவும் இருக்குதுங்க. எப்படின்னா அந்த பறவைகளுடைய புத்திசாலித்தனம் எப்படி அப்படின்னாங்க, ஒரு ரெண்டு பறவைகள் வரும், ஒரு ஆண் பறவை ஒரு பெண் பறவை வரும். முதல் வந்து ஏதாச்சும் ஒரு பறவை வந்து கோழி குஞ்சை தூக்க வரும் பொழுது கோழி வந்து அந்த பறவையை வந்து விரட்டுறதுக்காக துரத்திட்டு போயிடும். அப்போ பார்த்திங்கன்னா குஞ்சுகளை பாதுகாக்கிறதுக்கு எந்த ஒரு தாய்க்கோழி இல்லாமல் அனாதையாக நிற்கும் பொழுது இன்னொரு குருவி மரத்தில் இருக்கக்கூடிய வரிச்சாளி குருவி வந்து குஞ்சுகளை வேட்டையாடிட்டு போயிடும். திருப்பி ரெண்டாவது ரவுண்டு வரப்போ ரெண்டு பேரும் பொசிஷனை மாற்றிக்குவாங்க. முதல்ல எந்த பறவை போச்சோ அதுக்கு பதிலாக இன்னொரு பறவை போய் கோழியை கூட்டிகிட்டு போகும். எந்த பறவை முதல்ல கோழி கூட்டிகிட்டு போச்சோ அந்த பறவை வந்து குஞ்சை தூக்கிட்டு போய் சாப்பிட போயிருங்க. இது ரெண்டு பேருமே இது மாதிரியான புத்திசாலித்தனமான ஒரு வரிச்சாளி குருவி. இந்த குருவிகளால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் நாட்டுக்கோழி வளர்த்துற ஆசையை விட்டுட்டாங்க. இது தென்னந்தோப்பு மட்டும் இல்லை, பல இடங்கள்லையும் இந்த பிரச்சனைகள் இருக்குதுங்க. மூணாவது ஒன்று பார்த்திங்க அப்படின்னா கழுகு. இது வரிச்சாளி கூட பரவாயில்லைங்க, ஏதோ ஒரு மாதம் குஞ்சத்தான் தூக்கிட்டு போக முடியும். ஆனால் கழுகுகளுடைய பெரும் பிரச்சனை என்ன அப்படின்னாங்க, தென்னை மரத்து மேலே பேசாமல் அமைதியாக உட்காந்துரும். நம்ம போய் தோப்பை சுற்றி பார்த்தாலுமே அந்த பறவை வந்து கண்ணுக்கு தெரியாது, ரொம்ப சிரமங்க. கோழி மேய்ஞ்சிட்டு இருக்கும்போது கோழிக்கே தெரியாமல் அது மேலே வந்து அடித்து அதைய சாப்பிட்டுட்டு போயிடும், இல்லைன்னா இழுத்துட்டு போயிடும். நம்மளால் வந்து அந்த கழுகுகளை வந்து விரட்டவே முடியாதுங்க. என்ன காரணம், அது எந்த மரத்தில் உட்காந்துருக்குன்னே நம்மளுக்கு தெரியாது. ஒரு தடவை ஒரு மரத்தில் உட்காந்துருக்கும், இன்னொரு தடவை இன்னொரு மரத்தில் உட்காந்துருக்கும். கழுகுகளை அழிக்கிறதும் அவ்வளோ சின்ன விஷயம் கிடையாதுங்க. அப்படி ஒரு கழுகுகளுடைய தாக்குதல் வர ஆரம்பிச்சிச்சு அப்படின்னாவே நம்ம வந்து கோழிகளை வந்து குறைச்சி தான் ஆகணும். இல்லைன்னா கோழிகளே இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் தான் திருப்பி வளர்த்த முடியும். ஏன்னா கழுகுகள் தாக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாவே நம்மளால் வளர்த்த முடியாது. ரெண்டாவது கீரிகளுடைய தொல்லை கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. ஏன்னா தோப்புங்கிறப்பவே கொஞ்சம் பதவலாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். தென்னை மட்டை அது இது நம்ம போட்டு வச்சிருந்தோம்னா அதுகளுக்கு வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக படுத்து இருக்கிறதுக்கு இடம் வந்து அதுக்காப்புல கோழி கொஞ்சம் பிடிச்சிட்டு போயிடும். சரி, இந்த வரிச்சாளி கழுகுகள்லாம் வந்து நம்ம வலை கட்டலான்னு பார்த்தாலும் வலையினாலையும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வருதுங்க. வலை மட்டை மேலே விழுந்து வலை பிச்சு போடும், வலைக்கு சேதாரம் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்களாலும் தோப்புக்களை வந்து கோழிகளை வந்து வளர்த்த முடியாது. இரண்டாவது பார்த்திங்க அப்படின்னா பனிக்காலங்களில் வந்து நம்ம வந்து தென்னை மரத்துக்கு நீர் பாய்ச்சும் பொழுது, அதிகாலையில் நீர் பாய்ச்சும் பொழுது அந்த குளிர்ச்சியான நீரை போய் நம்ம கோழியெல்லாம் வந்து சாப்பிடும்போது குடிக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னாங்க, அது சளி தொந்தரவு அதிகமாக ஏற்பட்டு இறப்புகள் அதிகமாக வருது. இதுவும் ஒரு பிரச்சனையாக இருக்குது. இதனாலே வந்து பார்த்திங்க அப்படின்னா தோப்புக்களை வந்து நம்ம கோழிகளை வளர்த்துறது நிறைய பேர் மிகப்பெரிய சேதாரத்தை சந்திச்சுட்டு இனிமேல் கோழியே வளர்த்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனநிலையிலும் இருக்கிறாங்க. அதையும் மீறி சில பேர், வெகு சில பேர் வந்து நல்லபடியாக கோழிகளை வளர்த்தி நல்லா லாபம் பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரியலைங்க. நன்றி, வணக்கம்.